வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்னைக்கு விழுப்புரம் மாவட்ட ஏடிஎஸ்பி திரு திருமால் அவர்களை நேரில் சந்தித்து தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாட்டை நாங்கள் விக்கிரவாண்டியில் நடத்த இருக்கோம், அதற்கான இடத்தை தேர்வு செய்து விட்டோம். ஸோ அதனால் அந்த இடத்துல மாநாடு நடப்பதற்கு நடத்துவதற்கு காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்ப மனுவை தன்னுடைய சட்ட ஆலோசகர்கள் மூலம் சென்று நேரில் ஏடிஎஸ்பி திருமால் அவர்களை சந்தித்து கொடுத்திருக்காரு. மனுவை பெற்றுக்கொண்ட ஏடிஎஸ்பி திருமால் சட்ட ரீதியாக என்ன செய்யணுமோ நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்று மதியமே தன்னுடைய சகாக்களுடன் அந்த மாநாட்டு இடத்தை சென்று பார்வையிட்டார். கிட்டத்தட்ட மாநாடு நடக்கிற இடம் எண்பத்தைந்துல இருந்து நூறு ஏக்கர் அளவிற்கு அந்த மாநாட்டு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்திற்கு சென்ற ஏடிஎஸ்பியை வரவேற்ற புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அவருடைய சகாக்கள் எங்க வந்து நாங்கள் மாநாடு நடத்த போறோம், எந்தெந்த இடத்துல மாநாட்டு மேடை அமைக்க போறோம், எந்த இடத்துல சமையல் கூடத்தை அமைக்க போறோம், எங்க வந்து பார்க்கிங் வசதியை செய்ய போறோம், மேலும் தொண்டர்கள் அமரக்கூடிய பகுதி எது, ஸோ எங்க வந்து இந்த ஜென்ரேட்டர் வசதிகள் இதெல்லாம் நாங்கள் செய்ய போறோம் அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் டீட்டெயிலாக அவர் விவரித்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்ட காவல்துறையினர் இதற்குண்டான அனுமதியை நாங்கள் எங்களுடைய மூத்த அதிகாரியுடன் கலந்து ஆலோசித்து விட்டு ஓரிரு நாட்களில் இதற்கான முடிவை நாங்கள் உங்கள்கிட்ட தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜயுடைய அரசியல் பிரவேசத்தை ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ரசிக்கலை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் விஜய் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டியாக இருப்பார். ஏனென்றால் தற்போது நடந்த அந்த கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டு விழால வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கொளுத்தி போட்டார். அதாவது திமுக எல்லாமே பழைய மாணவர்கள் எல்லாம் வயதானவர்களின் கூடாரம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொளுத்தி போட்டு விட்டார். ஸோ இதுவே வந்து திமுக ஒரு மிகப்பெரிய புகைச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்கு. மேலும் முன்னாள் மாஜி அமைச்சர்கள் பல்வேறு பேர் வந்து விஜயோடைய இந்த மாநாட்டில் வந்து அவருடைய கட்சியில் இணைவதாக செய்தி வந்திருக்கு. மேலும் விஜயோடைய இந்த மாநில மாநாட்டில் சில பல மாநிலத்துடைய முதல்வர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக செய்தி வருது. அதில் நாம் விசாரித்த அளவு கலந்து கொள்ளக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார். மேலும் கேரள முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு பினராயி விஜயன் அவர்கள் கலந்து கொள்வார். பாண்டிச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள், இந்த மூன்று பேருமே இந்த மாநாட்டில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தற்போது பிரிந்து கிடக்கின்ற சிதறி கிடக்கின்ற அதிமுக அரசியல் முகவரி தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் மாஜிகள் விஜயோடைய கட்சியில் இணைப்பதற்கு மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களும் இந்த மாநாட்டின் மூலமாக கட்சியில் இணையக்கூடும் அப்படிங்கிற செய்திகள் வருது. என்ன எதுவாக இருந்தாலும் விஜயோடைய அரசியல் மாநாடு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அப்படிங்கிறது முடிவாயிருச்சு. ஸோ இந்த தேதியில வேணா கடைசி நேரங்களில் மாற்றம் இருக்கலாமே தவிர மாநாடு அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் நடப்பது உறுதியாகிவிட்டது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில அனுமதி அப்படிங்கிறது கிடைக்குமா, காவல்துறை விஜயோடைய முதலாவது மாநில மாநாட்டிற்கு அனுமதி கொடுக்குமா அப்படின்னு விஜயோடைய தொண்டர்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. என்ன எதுவாக இருந்தாலும் ஓரிரு நாட்களில் எஸ் ஆர் நோ அப்படிங்கிற அந்த சமிங்கை வந்து சிக்னல் வந்து கிடைத்துவிடும். ஸோ அதை பொறுத்து விஜயோடைய அடுத்த அரசியல் நடவடிக்கைகள் இருக்கும். அதாவது விஜய் நாம் கேள்விப்பட்டவரை அனுமதி கொடுக்காவிட்டாலும் கொடுக்காவிட்டாலும் முறையாக அதை என்ன செய்து அந்த மாநாட்டை நடத்த வேண்டுமோ அதற்குண்டான சட்டப்பூர்வமான பணிகளையும் இன்னொரு பக்கத்தை அவர் செய்து வருவதாக தகவல்கள் வருகிறது. அதாவது இந்த மாநாட்டிற்கு ஒருவேளை காவல்துறையோ இல்லை தமிழக அரசு தரப்பிலிருந்தோ அனுமதி கிடைக்கவில்லை என்றால் சட்ட ரீதியாக உச்ச நீதிமன்றத்தையோ உயர் நீதிமன்றத்தையோ அணுகி முறையான அனுமதியை பெறுவதற்கு அவருடைய சட்ட வல்லுநர் குழுவும் இன்னொரு சைடு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில விஜயுடைய அரசியல் பிரவேசம், அவருடைய மாநாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் உறுதியாகிவிட்டது. ஆரம்பத்தில் விஜயை பற்றி மற்ற கட்சியினர் என்ன பேசினாங்க அப்படின்னு தெரியும். அவர்லாம் அரசியலுக்கு வரமாட்டார், அவர் மிகப்பெரிய ஒரு பயந்தாங்கொல்லி அப்படின்னு சொன்னாங்க. அவர் அரசியல் கட்சியை முதலில் ஆரம்பித்தார், மாநாட்டு கொடியை வெளியிட்டார், மாநாட்டு பாடலை வெளியிட்டார். இப்பொழுது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி கட்சியுடைய முதல் மாநாடு நூறு ஏக்கர் அளவில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இதற்கு உண்டான பணிகளை செய்வதற்கு சினிமா கலைஞர்கள், அதாவது செட்டு அமைப்பவர்கள், அவர்கள் கூடலாம் மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ விஜயுடைய மாநாட்டை ரசிகர்கள் ரொம்ப, அவருடைய தொண்டர்கள் மிக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆளும் தரப்பு இதற்கு அனுமதி கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.